சக்தி தரும் நித்யானந்தன் தியானத்திலே, நித்யன் தியானத்திலே, மனம் தேடும் நித்யானந்தம் வரும் வாழ்வினிலே, நித்யன் தியானத்திலே. தவ சக்தி தரும் நித்யானந்தன் தியானத்திலே, நித்யன் தியானத்திலே, மனம் தேடும் நித்யானந்தம் வரும் வாழ்வினிலே, நித்யன் தியானத்திலே. தவ சக்தி தரும் நித்யானந்தன் தியானத்திலே.
நித்யானந்தேஸ்வர சமாரம்பாம் நித்யானந்தேஸ்வரி மத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். நித்ய கிரியா யோகம். கிரியை அப்படிங்கிற இந்த வார்த்தையை புரிந்து கொள்ளுங்கள். நம் எல்லோருக்குள்ளும் இருக்கின்ற மிகப்பெரிய சக்தியை விழிக்க வைக்கின்ற அறிவியலுக்குத்தான் கிரியைன்னு பேரு. வாழ்க்கையுடைய அடிப்படையான சில சத்தியங்கள். நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி இந்த வெறும் உடம்பு கிடையாது. நீங்கள் இந்த உடம்பு உங்களுடைய ஐந்தில் ஒரு பாகம்தான். அஞ்சில் ஒரு பாகம்தான் இந்த உடம்பு. ஸ்தூல சரீரம், அதாவது இரத்தமும் சதையும் எலும்பாலுமான இந்த உடம்பு, இது உங்களுடைய ஒரு பாகம்தான். இதனுடைய சுகம் துக்கம், இதனுடைய நன்மை கேடு, இது உங்கள் வாழ்க்கையோட ஒரு பாகம்தான். அதனாலதான் இந்த ஒரு பாகத்தை எப்பவும் சுகத்துல சுகத்திலேயே வச்சிருந்தீங்கன்னா கூட வாழ்க்கையில முழுமை இருக்காது. ஏன்னா உங்களுடைய ஒரு பாகத்தை தான் சுகத்துல வச்சிருக்கீங்க. ஒரு பாகத்தை சுகத்துல வச்சா மட்டும் வாழ்க்கை சுகமாகி விடாது.
உங்களுடைய ஐந்து பாகங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டாவது பாகம் உங்க பிரீதிங் ஸ்ட்ரக்சர், அதாவது சுவாச ஓட்டம். எப்படி சுவாசம் உள்ள போகுது, வெளியில வருது, எப்படி அந்த பிராணன் உங்களுக்குள்ள உயிரா இருக்கு, இது உங்களுடைய இரண்டாவது பாகம். பிராண சரீரம்னு சொல்லுவோம். இந்த உடம்பு மாதிரியே அது உங்களுடைய ஒரு பாகம். மூன்றாவது பாகம் உங்களுடைய எண்ண ஓட்டம், மனம். காரணம் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க. ஏன் ஓடுது, எதுக்கு ஓடுது, என்ன ஓடுது, என்ன பண்றீங்க, எதுவும் தெரியாது. கிராமத்துல வயக்காட்டுல கயிற்றுக்கட்டில் படுத்திருக்கும் போது நகரத்துல பெரிய அப்பார்ட்மெண்ட் இருந்தா சுகமா இருக்குமேன்னு சிந்திக்கும். உழைச்சி எல்லாம் பண்ணி நகரத்துல பெரிய அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி அந்த பால்கனியில் உட்காந்துருக்கும் போது கிராமத்து கயிற்று கட்டிலும் காத்து ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைன்னு தோணும். ஏன் தோணும், எதுக்கு தோணும், எதை எப்ப சிந்திக்கும், எதுவுமே தெரியாத உள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற மனம், மன சரீரம், அது மூன்றாவது. உணர்ச்சிகள், மனதுக்கும் ஆழமான உணர்ச்சிகள், உணர்ச்சிகள் நான்காவது. அதை விஞ்ஞானமய கோஷம்னு சொல்வோம், விஞ்ஞானமய சரீரம். ஐந்தாவது, வாழ்க்கையில நீங்க எப்பவாவது மட்டும் அனுபவிக்கிற ஆனந்தம். நீங்கள் கலப்படம் இல்லாத தூய்மையாக நீங்களாகவே இருக்கின்ற இடம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அஞ்சு சரீரங்கள், கோஷம்னு சொல்லுவோம். கோஷம் சரீரம் அப்படின்னா ஒண்ணுதான். இந்த உடம்பு எலும்பாலும் இரத்தத்தாலும் சதையாலும் மஜ்ஜையாலும் ஆன இந்த உடம்பு, அது அன்னமய கோஷம், ஸ்தூல சரீரம். உங்களுக்குள்ள ஓடுற சுவாச ஓட்டம், அது பிராணமய கோஷம்.
பிராண சரீரம், உங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கிற மன ஓட்டம், எண்ண ஓட்டம், மனோமய கோஷம், மன சரீரம், உங்களுக்குள்ள ஓடுற உணர்ச்சிகள் விஞ்ஞானமய கோஷம், உங்களுடைய ஆன்மா, ஆனந்தமயமா இருக்கிற ஆன்மா ஆனந்தமய கோஷம். அந்த ஆனந்தமயம் ஆன்மான்னு சொல்ற அந்த சக்தி தான் பல்வேறு விதத்துல சதாசிவன், இறைவன், கடவுள், குண்டலினி அப்படின்னு வேற வேற பேரால நாம சொல்ற சக்தி உங்களுடைய ஐந்தாவது சரீரமான ஆனந்தமய கோஷமும் ஆன்மாவும் தான். உங்க எல்லாருக்குள்ளேயும் அது இருக்கு. ஏழை, பணக்காரன், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இந்த மதம் அந்த மதம், ஆண் பெண், அலி, குழந்தை, வயதானவர், பணக்காரர், ஏழை என்கின்ற எந்த பாகுபாடும் இல்லாமல், நல்லவன் கெட்டவன் என்கிற பாகுபாடு கூட இல்லாமல், எந்த பாகுபாடும் இல்லாமல் உங்கள் எல்லோருக்குள்ளும் இந்த ஐந்து சரீரமும் இருக்கின்றது. யாரெல்லாம் அந்த சக்தியை, ஐந்தாவது சரீரமாக இருக்கிற குண்டலினி சக்தி, ஆனந்தமய கோஷத்தை விழிப்படையச் செய்து நடைமுறை வாழ்க்கையில் உபயோகப்படுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் வெற்றி அடைகிறார்கள். ஆழ்ந்து தெரிஞ்சுக்குங்க, சூக்ஷ்மம் இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. யாரெல்லாம் நமக்குள் இருக்கும் அந்த சக்திகளை விழிப்படையச் செய்து, இந்த குண்டலினி சக்தியை விழிப்படையச் செய்து நடைமுறை வாழ்க்கையில உபயோகம் பண்றோமோ அவங்கெல்லாம் வெற்றி அடைகிறாங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க. உங்க எல்லாருக்குமே பேங்க்ல நூறு கோடி ரூபாய் இருக்கு. ஆனா அதை எப்படி எடுக்கிறது, வாழ்க்கையில எப்படி அதை உபயோகம் பண்றதுன்னு தெரியாததுனால காலையில டிஃபனுக்கு பத்து ரூபாய்க்கு ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. உங்க எல்லாருக்குள்ளேயும் மிகப்பெரிய அளப்பதற்கு அரிய சதாசிவனே வடிவமாக இருக்கின்ற குண்டலினி சக்தி இருக்கு. நான் சதாசிவனா அனுபவிச்சதுனால சதாசிவன் சொல்றேன். நீங்க என்ன பேர் வேணா வச்சுக்கலாம், முருகன், ராமன், கிருஷ்ணன், விஷ்ணு, அளப்பரிய இந்த சக்தி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. எப்படி நூறு கோடி ரூபா பேங்க்ல இருந்தாலும் அதை எடுத்து உபயோகப்படுத்த தெரியாததுனால பத்து ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் பிச்சை எடுத்துட்டு இருக்காரோ ஒருத்தர், அதே மாதிரி தான் நாமளும் நம்மளுக்குள்ள இருக்கிற அளப்பரிய சக்தியை எடுத்து உபயோகப்படுத்தாமல் சில சிறு சிறு செயல்களுக்கு கூட, ஒரு சாதாரண தலைவலி வயிற்று வலிக்கு கூட யாராவது தீர்வு கொடுக்க மாட்டாங்களான்னு டாக்டர் டாக்டரா ஏறி இறங்கிட்டு இருக்கிறோம். நூறு கோடி ரூபா பேங்க்ல இருந்தும் தெருவில் பத்து ரூபாய்க்கு பிச்சை எடுக்கிற ஒருத்தருக்கு அவருடைய நூறு கோடி அவர் எப்படி யூஸ் பண்றதுன்னு கற்றுக் கொடுத்து அந்த பணத்தை வெளியில் எடுத்து அவர் வாழ்க்கையை வளப்படுத்திக்க வைக்கிற அந்த நுட்பத்துக்கு பேர் தான் கிரியை. அவருக்கு நாம் அதை கற்றுக் கொடுக்கறது தான் கிரியை. அதே மாதிரி தான் உங்களுக்குள்ள இருக்கிற அளப்பரிய குண்டலினி சக்தியை எடுத்து உங்க தினசரி வாழ்க்கையில உடல் நலமாகவும் மனநலமாகவும் இனிமையான உறவுகளாகவும் ஆனந்தமாகவும் நீங்க எப்படி எப்படிலாம் அதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ. சில பேர் நூறு கோடி ரூபாய் இருந்தா பெரிய ஒரு வீடு கட்டி கார் வாங்கிப்பாங்க. சில பேர் வீடு கட்டி கார் வாங்கி வயல்வெளி தோட்டமெல்லாம் வாங்கி போடுவாங்க. சில பேர் எதுக்குப்பா வேலை, பேங்க்ல இருக்கட்டும் வர வட்டியில சாப்பிட்டுட்டு இருக்கலாம்னு படுத்திருப்பாங்க. எப்படி வேணா பண்ணலாம். ஆனா அதை உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்துவதற்கு உங்களுக்கு கற்றுத்தரும் நுட்பம் தான் இந்த கிரியை. உங்களுக்குள்ள பொங்குற சக்தியை, எப்போதும் இருக்கின்ற குண்டலினி சக்தியை விழிப்படையச் செய்து நீங்க அதை உங்கள் வாழ்க்கையில் உடல் நலமாகவும் மனநலமாகவும் பொருளாதார வளமாகவும் இனிமையான உறவுகளாகவும் ஆனந்தமாகவும் உபயோகப்படுத்திக் கொள்வதற்கு, அதை வாழ்வதற்கு உங்களுக்கு கற்றுத்தரும் நுட்பம் தான் இந்த கிரியை. அதுதான் நித்ய கிரியா யோகம். இந்த அஞ்சு சரீரத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர்கள் தான் ஐந்தையும் ஆள்பவர்கள். பாஞ்சாலின்னு மகாபாரதத்தில் ஒரு வார்த்தை உண்டு, திரௌபதிக்கு பாஞ்சாலின்னு பேரு. இந்த அஞ்சு சரீரம் தான் அஞ்சு பாண்டவர்கள்ங்கய்யா. ஸ்தூல சரீரம் பீமன், பிராண சரீரம் அர்ஜுனன், மனசரீரமும் விஞ்ஞானமய கோஷமும் அதுவும் தான் நகுல சகாதேவன். ஆனந்தமய கோஷம் தான் யுதிஷ்டிரன். ஐந்தையும் ஆள்பவள் பாஞ்சாலி. முதல்ல ஸ்தூல சரீரம். இந்த ஸ்தூல சரீரம் பிசிக்கல் பாடின்னு இங்கிலீஷ்ல சொல்வோம், அன்னமய கோஷம்னு. இந்த சரீரத்துல உங்கள் குண்டலினி சக்தி முழுமையாக இயங்காமல் தடைபடுவதற்கான காரணம் உங்களுடைய பயம் சார்ந்த மன அமைப்புகள். வாழ்க்கையில எதை தொடங்கணும்னாலும் பயம். புதுசா ஒரு பிசினஸ் பார்ட்னர் வராரு, ஆனா வெளியூர் பிசினஸ், வெளியூர்ல போய் ஆரம்பிக்கலாமா வேணாமா, பயம். படிப்புக்கு வெளியூர் போகணும், காலேஜ் வேற ஊர்ல, போலாமா வேணாமா, பயம். எதுக்கெடுத்தாலும் பயம். இது என்ன ஆகும், அது என்ன ஆகும், பயம் பயம் பயம். சிந்தனை ஓட்டமே பயம் அப்படிங்கிற அந்த அணையில் தடைபட்டு வாழ்க்கையே முடங்கி போயிருது. அப்ப என்ன நினைக்கிறோம்னா, பாதுகாப்பான விஷயங்கள்ல மட்டும் தலையிடலாம்னு நினைக்கிறோம். பாதுகாப்பான விஷயங்களை மட்டும் செய்யலாம் நினைக்கிறோம். உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான இடம் எது? சுடுகாடு தான். அதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா எதுதான் பெஸ்ட் இடம்? சுடுகாடு தான். நம்ம வாழ்க்கையே அப்படிதான் அமைச்சுக்கிறோம். பாதுகாப்பு என்கின்ற பெயராலே வாழ்க்கையையே அழித்து விடுகின்றோம். இந்த பயம் சார்ந்த மன அமைப்பு நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
எந்த வெற்றியும் ஏதோ ஒரு கடவுளை வணங்குவதால் வந்து விடுவதல்ல, நமக்குள் பொங்குகிற குண்டலினி சக்தியின் உத்வேகத்தினால் தொடர்ந்து இயங்குவதனால் வருவது. கடவுளுடைய சக்தி எதுக்குன்னா அந்த குண்டலினி சக்தியை உயிர்ப்பிக்க வைக்கதான். கட்டாயமா ஒரு அவசர தேவைன்னா பொதிசோறு சுமக்கவும் பெருமான் தயங்க மாட்டாரு. வெறுங்காலோட வந்து காதலுக்கு தூது போயிருக்கார் சுந்தரருக்காக. அவசர காலத்துல அதை செய்வார் உண்மை. ஆனா எல்லா நேரத்திலையும் அவர் நமக்கு வந்து கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா கடைக்கு போய்? அது சாத்தியமும் அல்ல, சரியும் அல்ல. நமக்குள்ள இருக்கிற குண்டலினி சக்தியை வெளிப்படைய வைக்கத்தான் அவர் அந்த பொங்குற சக்தியினால தொடர்ந்து இயங்கி வெற்றியை வாழ்க்கையாக மாற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அவர் செய்வது நமக்குள் இருக்கும் சக்தியை உயிர்ப்பிக்க வைப்பது மட்டும்தான். அதுக்கு மட்டும்தான் அவர்கிட்ட போகணும். அதுதான் முறையாக சரியாக அவரை உபயோகப்படுத்துகிறது. தொடர்ந்து நமக்குள்ள இருக்கிற அந்த பயம், மரண பயம் மட்டுமில்ல, அது கூட சில நேரத்துல மறந்துடுவீங்க. ஆனா இதாயிடுமோ அதாயிடுமோ. எத்தனை பேர் டூ வீலர்லயோ கார்லயோ உட்காரும் போதே ஃபர்ஸ்ட் தாட் என்ன வரும்? ஆக்சிடென்ட் தான் தாட் வரும். எத்தனை பேருக்கு இதை கை தூக்குங்க? எத்தனை தானே ஆக்சிடென்ட் ஆயிருச்சு? ஆகாதனால தான் நீங்க உட்காந்துருக்கீங்க. நம்ம வாழ்க்கையே இந்த சிறிய குறுகிய வட்டத்துக்கான காரணம் இதுலயே இருக்கிறது காரணமே வேற ஒண்ணும் இல்லைங்கய்யா, பயம் சார்ந்தே சிந்தித்தல். பயம் சார்ந்தே சிந்திக்கும் போது என்ன ஆகும்னா, எந்த பெரிய விஷயத்தையும் உங்களை நீங்களே கன்வின்ஸ் பண்ற மாதிரி கூட நம்ப முடியாது. நடுத்தர வர்க்கம்னா யாருன்னா, கம்மியா பணம் சம்பாரிச்சு அவங்க வாழ்க்கையை நடத்துறவங்க கிடையாது. பெரிய விஷயங்களை சிந்திக்க பயப்படுறவங்க தான் நடுத்தர வர்க்கம், வேற ஒண்ணுமே கிடையாது. பெரிய விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு பயப்படுறவங்க. அதுக்கு ஒரே காரணம், நம்முடைய மனம் பயம் சார்ந்தே இயங்கும்.
ஒரு சில நிமிடங்கள் உங்க வாழ்க்கையை அப்படியே புரட்டி பாருங்க. முதல் பயம் என்னன்னா, கையில் இருக்கிற காசு பணம் திருடு போயிடுமோ, இல்லை நம்ம ஊர்ல நமக்குன்னு இருக்கிற ஒரு நல்ல பேர் ஐடென்டிட்டி திருடு போயிருமோ, எவனாவது எதையாவது கொளுத்தி போட்டு இருக்கிற ரெண்டு மூணு சொந்த பந்தமும் ஓடி போயிருமோ, இதுதான் முதல் பயம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மற்றவங்கெல்லாம் உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு பயந்துட்டு இருக்கீங்க. ஆனா அவங்கெல்லாம் நீங்க அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க பயந்துட்டு இருக்காங்க. இப்படியே தான் ஓடிட்டு இருக்கு வண்டி. அவங்களோட போய் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு அவங்க உட்காந்து பயந்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க உட்காந்து பயந்துட்டு இருக்கீங்க. எத்தனை பேருக்கு இதை வாழ்க்கையில பார்த்துருக்கீங்க? நான் சொல்றதை நிதர்சனமா வாழ்க்கையில பார்த்துருக்கீங்க. இதான் உண்மை. இந்த பயம் சார்ந்த மன அமைப்பை உடைச்சிங்கனாலே பிராக்டிக்கலா இருப்பீங்க. நீங்க வந்து ஒன்றும் உடனே ஓ பயம்லாம் எனக்கு போயிருச்சு நேரா போய் கடல்ல குதிக்கிறது ஒன்றும் தைரியம் இல்லை. அது சூசைடு, அது தற்கொலை. ஆனா கடல் கடந்து வியாபாரம் செய்ய, வேலைகள் செய்ய, செயல்படுவதற்கு பயம் இருக்காது. எத்தனை பேர் ஒரு தரம் ஃப்ளைட்டு கொஞ்சம் ஏதாவது ஒரு வெதர் சேஞ்சில் டர்புலண்ட் ஆயிரு கொஞ்சம் ஆடிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஃப்ளைட்லேயே ஜென்மத்தில் ஏற மாட்டீங்க. இல்லை ஒரு தரம் கப்பலில் போய் கொஞ்சம் டர்புலன்ஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஜென்மத்தில் கப்பல் பக்கமே போறதில்லை. அது இருக்காது. போய் கடல்ல குதிக்கிறது வீரம் இல்லை. பயம் சார்ந்தே இயங்கிட்டு இருக்கிற மன அமைப்பு இல்லாமல் இருப்பது வீரம். பயம் சார்ந்தே செயல்படுற மன அமைப்பு இல்லாமல் இருப்பது வாழ்க்கை. இந்த ஒரு நாலஞ்சு பயம்தான் முக்கியமா வாழ்க்கையில இருக்கும். பேர் புகழ் போயிடுமோ, இல்ல உடல் நலம், அதாவது திடீர்னு வியாதி வந்துருமோ, இந்த பயங்கள். உங்களுடைய சொந்த பந்தம் அவங்க இறந்துருவாங்களோ, அவங்க இல்லாமல் போயிடுவாங்களோ, அவங்க இல்லாத வாழ்க்கையை வாழ வேண்டி இருக்குமோ. சில நேரத்தில் காரணமே தெரியாம பயமா இருக்கும். ஏண்டா பயப்படுற, என்னையா பயம் தெரியல சாமி, ஆனா எதை பார்த்தாலும் பயமா இருக்கு. காத்தடிச்சு கதவு ஜன்னல் தானா முன்னா பயம்.
ஸ்கிரீன் அசஞ்சா பயம், காரணம் இல்லாத பயம். பயமே சிந்தனை உணர்வாக இருந்தா யாரு வேணா உங்களை ஏமாத்திட்டு போய்கிட்டே இருக்க முடியும். யாரு வேணா உங்க வாழ்க்கையை தூக்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். உங்களுக்குள்ள பொங்குற சக்தியை, எப்போதும் இருக்கின்ற குண்டலினி சக்தியை விழிப்படையச் செய்து நீங்க அதை உங்கள் வாழ்க்கையில் உடல் நலமாகவும் மனநலமாகவும் பொருளாதார வளமாகவும் இனிமையான உறவுகளாகவும் ஆனந்தமாகவும் உபயோகப்படுத்திக் கொள்வதற்கு, அதை வாழ்வதற்கு உங்களுக்கு கற்றுத்தரும் நுட்பம் தான் இந்த கிரியை. அதுதான் நித்ய கிரியா யோகம்.